ஜெயலலிதாவின் போயஸ் கார்டன் இல்லத்தை நினைவு இல்லமாக மாற்றலாம் என மதிப்பீட்டுக் குழு அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் விக்கியிடம் கேட்கலாம். விக்கி, ஜெயலலிதாவின் போயஸ் கார்டன் இல்லத்தை நினைவு இல்லமாக மாற்றலாம், இதற்கு எந்த தடையும் இல்லை என மதிப்பீட்டுக் குழு அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
சர்மிளா, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா வாழ்ந்த இல்லத்தை நினைவில்லமாக மாற்றப்பட வேண்டும் என பல்வேறு தரப்பினர்கள் கோரிக்கையை விடுத்ததை தொடர்ந்து தமிழக அரசும் அதனை முடிவெடுத்து அதற்கான நிதியையும் ஒதுக்கியிருப்பதாக கடந்த நடைபெற்று முடிந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஜெயலலிதாவின் இல்லத்தை நினைவில்லமாக மாற்றுவதால் என்ன மாதிரியான சமூக தாக்கம் ஏற்படும் என்பதற்காக சமூக மதிப்பீட்டு தாக்க குழு என்ற ஒரு குழு உருவாக்கப்பட்டு அந்த குழுவினுடைய தலைவராக ஒரு அதிகாரி நியமிக்கப்பட்டு அந்த தலைவர் தலைமையில் பொதுமக்களுடைய கருத்து கேட்பு கூட்டமானது நடைபெற்றது. அதன் அடிப்படையில் கடந்த எட்டாம் தேதி தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்தில் பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டமானது நடைபெற்று முடிந்த நிலையில் அந்த கருத்து கேட்பு கூட்டம் தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கையை அந்த சமூக தாக்க மதிப்பீட்டு குழுவானது மாவட்ட ஆட்சியர் சண்முக சுந்தரத்திடம் நேற்றைய தினம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதில் கேட்கப்பட்டிருந்த ஜெயலலிதா நினைவு இல்லத்தை மாற்றுவதற்கான விரிவான திட்ட அறிக்கையை பொறுத்தவரையில் பூட்டப்பட்டு கவனிப்பின்றி கிடக்கக்கூடிய வேதா நிலையத்தின் நிலையை மாற்றி தமிழக அரசு உரிய மரியாதையுடன் நினைவிடமாக மாற்ற திறந்திட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வழங்க வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள் மற்றும் போக்குவரத்திற்கு நெரிசல் ஏற்படா வண்ணம் இந்த திட்டமானது திட்டமிட வேண்டும் என அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் சமூக தாக்க மதிப்பீட்டு குழுவினுடைய அறிக்கையினுடைய முடிவு இன்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் வேதா நிலையத்தில் எந்த ஒரு நபரும் வசிக்காத காரணத்தால் குடும்பங்கள் இடம்பெயர்தல் என்ற பிரச்சனைக்கு இடமில்லை எனவும், வேதா நிலையத்தை நினைவிடமாக மாற்றுவதால் பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது எனவும் அந்த அறிக்கையில் தெரியப்பட்டிருக்கிறது. மறைந்த முதலமைச்சர் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா வாழ்ந்த இல்லத்தை பொறுத்தவரையில் ஏற்கனவே நில எடுப்பு பணியானது தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. உபரியாக காலி இடம் எதுவும் இல்லாத காரணத்தினால் எந்த ஒரு மாசு மற்றும் மாசுபாடு உள்ளிட்ட சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு தேவை இல்லை எனவும் இந்த குழுவானது முடிவு செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இதற்கு எந்த ஒரு எதிர்ப்பு இல்லாமல் ஜெயலலிதாவுடைய ஆழ்ந்த இல்லத்தை வேதா இல்லத்தை நினைவிடமாக மாற்றுவதால் பொதுமக்களுக்கு எந்த ஒரு சமூக தாக்கம் மற்றும் பாதிப்பு இருக்காது என இந்த குழுவானது அறிக்கையை முடிவு செய்து தற்போது மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கி இருக்கிறது. சர்மிளா.
மதிப்பீட்டுக் குழுவின் அறிக்கை தொடர்பாக விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி விக்னேஷ்.